இதை ஒரு முறை குடிச்சா போதும், செடிகள்லாம் செம்மையாக வளர்ந்துரும். அது எப்படி செய்யலான்றது இப்போ பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்னு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி, ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பக்கெட் எடுத்துக்கிறேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய பக்கெட்டுக்கு ஸோ இந்த சின்ன பக்கெட்டை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்ட் எடுத்துருக்கேன். நான் எடுத்துக்கிற கம்போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே மேக் பண்ணுவோம்ல, அந்த காய்கறி கழிவுகள்லேருந்து மேக் பண்ணுறேன் அந்த கம்போஸ்ட் நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த கம்போஸ்ட் வந்து நமக்கு இதுக்கு தேவை. அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி ஃபிஷ் மோட்டர் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த ஒரு மோட்டரையும் எடுத்துக்கோங்க. இந்த மோட்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காற்று நல்லா வந்து சுழற்சியாக வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது உதவியாக இருக்கும். அது இல்லாமல் உங்ககிட்ட லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் எடுத்துக்கோங்க கொஞ்சோண்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் பாசி நான் முன்னாடி வாங்கி வச்சிருந்தது என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த கடல் பாசியை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கடல் பாசி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஃபிஷ் மோட்டர் இல்லைனாலும் பரவாயில்ல. ஸோ எப்படி இதை எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கம்போஸ்ட் வந்து இதில் வந்து தண்ணியில் நான் வந்து போடுறேன். விடுங்க. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு குச்சி இருந்துச்சுன்னா குச்சி எடுத்து கிளறி விடுங்க. ஸோ நான் கை வச்சுட்டேன், அதனால் நான் கையிலே கிளறி விட்டுட்ருக்கேன். ஸோ இதை நல்லா வந்து கிளறி நல்லா வந்து திப்பி திப்பி ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. ஸோ இது வந்து கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டுங்கிறதுனால நார் நிறையா இருக்குது. ஸோ இந்த உங்களுக்கு வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா வெர்மி கம்போஸ்ட்டும் இதில் யூஸ் பண்ணலாம், ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வந்து கம்போஸ்ட் நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நுண்ணுயிர்களை பெருக்கிறதுக்கு தான். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது லிக்விட் ஃபெர்டிலைசர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதில் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வந்து நுண்ணுயிரை பெருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்லா நுண்ணுயிர்கள் பெருக்கிறதுக்கு நம்ம வந்து விட்டுடணுங்க. ஸோ இது வந்து ரொம்பலாம் விட தேவையில்லை. நீங்கள் வந்து நைட்டு நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் காலையில் கூட எடுத்து இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி மோட்டர் எதுவும் வச்சில்ல அப்படின்னா நீங்கள் ஒரு ஐம்பது வாட்டி ஒரு குச்சி வச்சுட்டு கிளாக் வைஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஐம்பது வாட்டி வந்து ஆன்டி கிளாக் வைஸ் வந்து நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் காலையிலையும் இதே மாதிரி ஐம்பது வாட்டி வந்து ஒரு கிளாக் வைஸ், திருப்பி வந்து ஐம்பது வாட்டி ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றிட்டு ஈவினிங்காக நீங்கள் வந்து வந்து செடிகளுக்கு கொடுங்க. பார்த்தீங்கன்னா CompostTea வந்து ரெடி ஆகிடுச்சு. நேற்று நான் ஈவினிங் நான் வந்து பண்ணேன். இப்போ மார்னிங் வந்து ஒரு பத்து மணி ஆகுது. இப்போ நான் வந்து இது ரெடியாக இருக்குது. ஸோ இதை நான் சொன்ன மாதிரி இதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது வாரத்துக்கு ரெண்டு முறை வந்து எல்லா செடிகளுக்குமே நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த ஒரு பயிரூக்கி. இது நீங்கள் ஈஸியாக மேக் பண்ணலாம். இது வந்து செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் வந்து வச்சிருக்கிற கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட் வச்சு கூட நீங்கள் வந்து பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்பவே வந்து பலன் கொடுக்குங்க. இதுதான் வந்து என்னோட சீக்ரெட். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த CompostTea வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி CompostTea அவங்களுமே செஞ்சு பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப பலன் கொடுக்குங்க. ஸோ நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, bye from Irgono Sakthivel. Have a happy going day. Bye bye.